பாருங்க சங்க சாதாரணமா நாமெல்லாம் கூட இருந்து சொல்றேன் நாம எல்லாம் பள்ளியாசலுக்கு வரணும் பள்ளியாசலுக்கு தொழுக வரணும் நன்மைகளை மாறி கொண்டு வரணும் நிறைய நல்லது நினைக்கிறோம் நற்காரியங்களுக்கு நல்ல அமைப்புகளை உருவாக்கி தரப்பட்டிருக்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நேரத்தை கழிக்க வரணும் அல்லாவுக்கு பொருத்தம் இல்லாத செய்த என்னன்னு கேட்பீங்க இருக்குங்களேங்க ரொம்ப கெட்டது பாங்கோசை கேட்டுவிட்டால் உடனே நம்முடைய வாய் அடைக்கணும் அருமனுக்கு அருமணி சொல்றாங்க பாங்கு அல்லாவுடைய புறத்தில் இருந்து வரும் அழைப்பாக இருக்கிறது அல்லாவுடைய சார்பில் அங்கே சொல்கிறார் அவர் வாங்கி சொல்லும் நேரத்தில் அல்லாவுடைய அழைப்பு எல்லாம் சைலன்ஸ் ஆகணும்